Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினால் விடுதலை செய்யப்பட்ட 630 பாலஸ்தீன சிறை கைதிகளில் பெருந்தொகையானோர் காயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட வேண்டிய நிலையில் ஆம்புலன்ஸ் வண்டிகளில் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் பலர் எகிப்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போதைய கைதிகள் பரிமாற்றத்தில் 4 இறந்த உடலங்களை ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிடம் வழங்கிய பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. 33 பணைய கைதிகளை விடுதலை செய்வதாக கூறிய ஹமாஸ் அமைப்பு இப்பொழுது 4 பேரின் உடலங்களை வழங்கியிருக்கின்றது. இதில் ஒருவர் டென்மார்க்கை சேர்ந்த இஸ்ரேலியரான இட்சிக் எல்கராட் என்பவர் கடந்த ஆண்டு மார்ச் 9ஆம் தேதியே மரணமடைந்து விட்டார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் லெபனான் நாட்டில் புதிய அரசு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய வீழ்ச்சிக்கு பின்னதாக இந்த அரசு அமைக்கப்படுகின்றது. 128 ஆசனங்களை கொண்ட பாராளுமன்றத்தில் 95 பேர் இந்த அரசை ஆதரித்திருக்கின்றார்கள். இந்த அரசினுடைய பிரதமர் நவாப் சலாம் லெபனான் நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் அபிவிருத்தியையும் தான் முன்னெடுக்கப் போவதாகவும் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச இருப்பதாகவும் அறிவித்தார். இந்த பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற ஹிஸ்புல்லா உறுப்பினர் அரசுக்கு தாங்களும் ஆதரவு அளிப்பதாக கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய உளவு பிரிவாகிய FSB-யின் முன்னால் பேசிய ரஷ்ய அதிபர் புட்டின், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கின்ற முயற்சிகள் தமக்கு நம்பிக்கை தருவதாகவும் தூரத்தே ஒரு வெளிச்ச வீடு காணப்படுகின்றது என்பது போன்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உக்ரைன் பிரச்சனை தீர்க்கப்படுமாக இருந்தால் அதைத் தொடர்ந்து அதற்கு அருகாக வர இருந்த மேலும் பல பிரச்சனைகள் உருவாகாமலே நின்று போய்விடும் என்றும் அது மற்ற நாடுகளுக்கும் நலம் தரும் என்றும் கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து ரஷ்யா மற்ற நாடுகளையும் தாக்க திட்டமிட்டு இருப்பதாக ஐரோப்பா கூறியிருக்கின்ற கருத்திற்கு மாறாக உக்ரைன் பிரச்சனையை தீர்த்தால் மற்ற நாடுகள் தப்பி பிழைக்கும் என்கின்ற பொருள்பட புட்டின் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது டெஸ்ட் ஆட்டத்தின் முதலாவது ஆட்டமாகும். அடுத்து வருகின்ற ஆட்டத்திற்கு காத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முந்தைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் காலத்தில் இந்த விவகாரம் மிகவும் மோசமான நிலையை அடைந்து பூச்சியத்திற்கு கீழ் உறவு நிலை இருந்தது. இப்பொழுது அது முன்னேற தொடங்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு ரஷ்ய அதிபர் பேசிக்கொண்டிருக்க டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டங்களுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கான பெரும் பணத்தை ஒதுக்க இருக்கின்றது. இதற்காக 3 திட்டங்களை அறிவித்திருக்கின்றது. முதலாவது, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அங்கத்துவ நாடுகள் பெருந்தொகையான பணத்தை ஐரோப்பிய ஒன்றிய பொது இராணுவத்திற்காக முதலீடு செய்ய வேண்டும். இதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் 160 பில்லியன் யூரோக்களை முதல் கட்டமாக விடுவிப்பு செய்ய இருக்கின்றது. இரண்டாவதாக, ஆளில்லா விமானங்கள், AI தொழில்நுட்பம், ஏவுகணைகள், குண்டுகள் என்று பலதரப்பட்ட ஆயுதங்களையும் உடனடியாக உருவாக்குவதற்கான முயற்சிகள் வேக வேகமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். மூன்றாவது, சிவில் இராணுவம் ஒன்று உருவாக்கப்பட்டு பெருந்தொகையானவர்கள் படையில் இணைக்கப்பட வேண்டும். ஐரோப்பா இனி சொந்த காலில் நிற்க வேண்டிய காலம் வந்துவிட்டது என்றும் கூறியிருக்கின்றது. இது இப்படி இருக்க எல்லோருக்கும் மன்னிப்பு அளித்து வருகின்ற டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் இப்போது இருக்கின்ற கிரீன் கார்டிற்கு மேலாக துபாயில் இருப்பது போல கோல்டன் விசாவை கொண்டு வருகின்றார். இந்த விசாவினுடைய விலை $5 மில்லியன். இதை கட்டினால் கோடீஸ்வரர்கள் அமெரிக்காவில் குடியேற முடியும். இதற்கு ரஷ்யாவினுடைய ஒலிகாக் என்று கூறப்படுகின்ற ஆயில் விற்பனை உள்ளிட்ட ரஷ்யாவினுடைய பெரும் பண முதலைகள் கருப்பு பட்டியலிட்டு இவர்கள் ஓரங்கட்டப்பட்டாலும் இவர்களில் பலர் நல்லவர்கள். இவர்களும் இவ்வாறு பணத்தை கட்டி அமெரிக்காவில் குடியேறலாம், தங்களுடைய செல்வங்களை பாதுகாக்கலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் மூலமாக அவர் 1 மில்லியன் பேரை அழைப்பாராக இருந்தால் 1 மில்லியன் தர $5 மில்லியன் இந்த வருமானம் அதிகரிக்கும். இதுவே 10 மில்லியனாக அதிகரிக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய அரச கஜானாவினுடைய மறை பெறுமதியை நிரவல் செய்து விடலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இப்படியான ஒரு திட்டத்தை டெமோக்ராட் கட்சியை சேர்ந்த பெர்னி சாண்டர்ஸ் கடுமையாக விமர்சித்திருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு சேகரித்த பணத்தை அவருடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னரிடம் வழங்கி அவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வீடுகளை கட்டுவதற்கான திட்டத்தில் முதலீடு செய்தார். அதனால் அமெரிக்காவிற்கு எதுவும் நடைபெறவில்லை. அமெரிக்காவின் சுகாதாரத்துறைக்கான பணத்தை வெட்டி, கல்வித்துறைக்கான பணத்தை வெட்டி, பொது சேவைகளுக்கான பணத்தை வெட்டி, இவ்வாறு உழைக்கின்ற பணத்தை எங்கோ கொண்டு சென்று முதலிட்டு மக்களுக்கு எதுவும் இல்லாமல் செய்வதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம் என்று அவர் முன்னரே குறிப்பிட்டிருந்தது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் போரினால் கடத்தப்பட்ட பிள்ளைகளை பரிமாற்றம் செய்கின்ற வேலைகளை ரஷ்யா உக்ரைன் ஆரம்பித்திருப்பதாக ரஷ்யாவினுடைய பிள்ளைகள் பராமரிப்பு பிரிவினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற மரியா லெவோவா பெலவோவா தெரிவித்தார். இவரும் ரஷ்ய அதிபர் புட்டினும் கருப்பு பட்டியல் இட்டு எங்கு சென்றாலும் கைது செய்வதற்கான உத்தரவை சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் போடுவதற்கு காரணம் உக்ரைனிய பிள்ளைகளில் 19,500 பிள்ளைகளை ரஷ்யா கடத்தி சென்று முகாம்களில் வைத்திருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டதே காரணமாகும். இப்பொழுது அவ்வாறு கடத்தி சென்ற பிள்ளைகளை ரஷ்யா வழங்குவதாகவும் முதலில் 16 பிள்ளைகள் வர இருப்பதாகவும் இந்த விவகாரத்தில் 1277 பிள்ளைகள் பரிமாற்றம் செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகின்றது. உக்ரைனும் ரஷ்ய பிள்ளைகளை கடத்தி சென்ற காரணத்தினால் பிள்ளைகள் பரிமாற்ற பணிகள் ஆரம்பித்திருக்கின்றன. இதன் மூலமாக ரஷ்ய அதிபர் புட்டினின் மீது விதிக்கப்பட்ட சர்வதேச பிடிபுராந்து உத்தரவு தளர்த்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆஸ்கார் விருதை இரு தடவை வென்ற நடிகர் ஜீன் கேக்மேன், அவருடைய மனைவி சிறந்த பியானோ கலைஞர் பெஸ்டி அரக்காவா, அவர்களுடன் அவருடைய நாய் ஆகிய மூவரும் உயிரிழந்து வீடொன்றில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த சனிக்கிழமை இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இறந்த நடிகர் 2 தடவை ஆஸ்கார் விருதை பெற்றவர். இவருக்கு வயது 95. 1971 the French connection, 1999 இலக்கற்ற வாழ்வு என்கின்ற திரைப்படத்தில் நடித்து 2 தடவைகள் ஆஸ்கார் விருது பெற்ற இவர் எதற்காக மரணித்தார்? இந்த மரணத்தில் யாரும் சந்தேகத்துக்கு இடமாக தொடர்பு படவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.